ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து குளோபல் வில்லேஜ். இது துபாயில் இருக்குது. நீங்கள் இதை பல தடவை பல யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வாங்க இன்னொரு தடவை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இது வந்து வருஷத்தில் எல்லா நாளும் இருக்காது, இந்த வின்டர் சமயத்தில் மட்டும்தான் இருக்கும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த ஒரு 6 மாதத்துக்கு மட்டும்தான் இது இருக்கும். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும், இந்த கலைப்பொருட்களில் இந்த டெக்கரேஷன் ஐட்டம், அப்புறமேட்டு இந்த சிலை, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கும். வாங்க நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் எல்லாமே உள்ளே என்ன இருக்குன்ட்டு. இதுதான் என்ட்ரன்ஸ். இங்கே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். வாங்க இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸு. அப்படியே உள்ளே போய்கிட்டே இருப்போம். இங்கே பார்த்தீங்களா ஒரு செட்டிங்கு, அப்படியே இப்படி பாருங்கள், யூரோப் செட்டிங். இப்போ நம்ம அந்த டர்க்கின்ற கண்ட்ரி செட்டிங்குள்ளே வந்திருக்கோம். இங்கே என்னென்ன சேல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா துணிக்கடை. இது வந்து தேன், அப்புறம் பர்ஃப்யூமு. இது பார்த்தீங்கன்னா துணிக்கடை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டம்ஸ். கிஃப்ட் ஐட்டம்ஸில் அந்த கப்பு, கப் அண்ட் சாசர், அப்புறம் வீட்டுக்கு தொங்க விடுவோம்ல கீ செயின், இது வந்து எவிலை. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா மேட்டு, அப்புறம் சோப்பு. இங்கே பாருங்கள் சோப்பு, அப்புறம் தட்டு, ஃபேன்சி ஐட்டம், கவரிங். அப்படியே உள்ளே போனால் போய்கிட்டே இருக்கு. வாங்க பார்க்கலாம். இப்போ டர்க்கியை முடிச்சுட்டு பாகிஸ்தானி, இந்த பாகிஸ்தானி கண்ட்ரி செட்டிங்ஸ்குள்ளே போவோம். என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். மேக்ஸிமம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து துணி நிறைய இருக்கும். அப்புறமேட்டு லெதர் ஜாக்கெட்ஸ் நிறைய இருக்கும், லெதர் பேக்ஸு இதெல்லாம் இங்கே நிறைய இருக்கும். வாங்க நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். எடுத்தோன்னே இதெல்லாம் சுடிதார் மெட்டீரியல் பாருங்கள், ஃபுல் சுடிதார் மெட்டீரியல்.
அப்புறம் அப்படியே இது லெதர் ஜாக்கெட்ஸ். வாங்க ஒன்று ஒன்றா காட்டுறேன். சரி, நாங்கள் வந்து என்ன பண்ணோம், அந்த பாகிஸ்தானி கடையில் ஒரு பேரம் பேசி ஒரு 2 ஜர்கின் வாங்கினோம். ஒன்று ஒன்று 100 100க்கு. நல்ல இது குவாலிட்டியான ஜர்கின் தான் பாருங்கள். ஃபுல் துணி தாங்க அங்கே, துணி அண்ட் லெதர் தான் இந்த பாகிஸ்தானி கடை ஃபுல்லாக. எங்கே எடுத்துக்கிட்டாலும் துணி லெதர் தான். ஆனால் துணி கலர்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. கலர் கலராக எம்ப்ராய்டரி ஒர்க்கு எல்லாமே அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய கலர் கலராக வச்சுருக்காங்க. ஓகே, அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்குது. ஓகே தான். ஒரு வழியாக பாகிஸ்தானி கடை முடிஞ்சுதுங்க. கடை முடிஞ்சு இப்போ நம்ம வெளியே வந்துட்டுருக்கோம். அடுத்த கடைக்கு போக வேண்டியதான். பாருங்கள், நம்ம 4 மணிக்கு வந்தோம். இப்போ மணி 6 ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ் லைட்டெல்லாம் போட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி கிறிஸ்மஸில், ஆமாம் உங்ககிட்ட சொல்லவே மறந்துட்டு போயிட்டேன். கிறிஸ்மஸ்க்காக நாங்கள் சும்மா சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தோம். சரி வாங்க, அடுத்தது எந்த கண்ட்ரி போகலான்னு பார்ப்போம். என்ன இருக்குன்னு தெரியல, போய் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூஏஇ இங்கே யூஏஇயில் தான் இருக்கும். வாங்க யூஏஇக்குள்ளே என்னென்ன விற்கிறாங்கன்னு காட்டுறேன். இங்கேயும் மோஸ்ட் ஆஃப் the things பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டர்ஸு. ஏன்னா இங்கே வின்டர் வந்து ரொம்ப குளிரும், அதனால் ஸ்வெட்டர்ஸு, அப்புறம் கிளாத்ஸு, சென்ட்டு. இங்கே வந்து சென்ட்டுக்கு ஃபேமஸ். இங்கே பாருங்கள் சென்ட்டு, நிறைய சென்ட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். கூப்பிட்றாங்க அங்கே சென்ட்டு வாங்க. சரி நாங்கள் அப்புறமேட்டு வரோன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வேறு இங்கே பாருங்க சாம்பிராணி. இங்கே சாம்பிராணிலாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் சாம்பிராணிலாம் இருக்குது பாருங்கள். இது சாம்பிராணி கடை. ஃபுல் யூஏஇ சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் ரெண்டுமே ஒரே இதுக்குள்ளே இருக்குது. பார்ப்போம் அங்கே என்ன விற்கிறாங்கன்னு. இங்கே பாருங்கள் கூட்டம், அங்கே நிறைய கூட்டம். ஏன்னா இன்றைக்கி கிறிஸ்மஸில், ஸோ கொஞ்சம் கம்பெனிக்கு இங்கே ஹாலிடே. இது வந்து ஃபுல்லாக ஹாலிடே கிடையாது, அந்தந்த கம்பெனி பொறுத்து லீவ் விடுவாங்க. ஸோ எல்லாம் இந்த ஃபன் ஜோன்லாம் இருக்குது, எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாங்க இப்போ இதுக்குள்ளே போகலாம். பங்களாதேஷ் அண்ட் ஸ்ரீலங்கா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து வித்தியாசமாக என்ன இருக்குன்னா ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குங்க. இங்கே ஜுவல்ஸ் இருக்குது பாருங்க. அப்புறம் இங்கே கொஞ்சம் துணி இருக்குது. எதுனா யூனிக்காக துணி இருக்கான்னு காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க இந்த ஜுவல்ஸ் எல்லாம்.
ஜுவல்ஸு நல்லா அழகாக இருக்குங்க. நல்ல நல்ல டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஏதோ ஒரு ஷோ ஓடுது, அந்த ஸ்டண்ட்டு ஷோ, அந்த பைக்கு கார்லாம் வச்சு. இந்த குளோபல் வில்லேஜை உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டோம்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு போட்டுக்கிட்டே இருக்கலாம். டைம் கஷ்டம்னால நான் உங்களுக்கு கடகடன்னு போடுறேன், பார்த்துக்கங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து சிரியா. அடுத்து பார்த்தீங்கன்னா சிரியா இருக்குது. இங்கே பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. வாங்க வாங்க, அங்கே ஆடிட்டோரியத்தில் ஏதோ ஒரு ஷோ நடக்குது, என்னன்னு பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் டெய்லி ஈவினிங் வந்து ஷோ நடக்கும். ஒன்று ஒன்று ஒரு 5 மினிட்ஸு 10 மினிட்ஸு அந்த மாதிரி ஷோ நடக்கும். இப்போ ஏதோ சர்க்கஸ் ஷோ மாதிரி ஒன்று போடுறாங்க, காட்டுறேன் வாங்க. அப்படியே வாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது சைக்கிள் ஓட்டுறாங்க, ஜிம்னாஸ்டிக் பண்ணுறாங்க. வாங்க நான் உள்ளே கூட்டு போகிறேன், உள்ளே கூட்டு போய் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. என்கிட்ட கிம்பிள்லாம் இல்லை, அதனால கொஞ்சம் ஷேக்கியாக வரும் வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்டேபிள் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க இந்த ஷோ பார்க்க க்ரௌடை பாருங்க, எவ்வளோ க்ரௌடு உட்காந்துருக்காங்க. சரி வாங்க அடுத்தது போகலாமா? இந்த ஷோ ஒரு கால் ஹவர் நடக்கும், போகலாம். அங்கே சர்க்கஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம அடுத்த அடுத்ததுக்கு மூவ் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஜெயிண்ட் வீல் இருக்கு பாருங்க. ஜெயிண்ட் வீல் இருக்கேன், அது ஃபன் ஜோன். நம்ம அங்கே போகலாம். அங்கே ஃபன் ஜோன், ஃபன் ஜோனில் உங்களுக்கு வந்து சின்ன பசங்க வந்து விளையாடுறதுக்கு நம்ம ஊர் ராட்டனம், ஸ்லைடிங்கு, ஜம்பிங் எல்லாமே இருக்கும். நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இங்கே பாருங்கள் கூட்டம் எல்லாம் அங்கே தான் போயிட்டுருக்காங்க. அங்கே போனோடனே நான் திருப்பி காட்டுறேன். வந்தாச்சுங்க ஃபன் சிட்டி கேலரியில். இது ஒரு பெரிய ராட்டனம், நம்ம ஊரில் சுற்றுவோம்ல அதான். அப்படியே பாருங்கள், இந்த ஃபன் ஜோனுக்குள்ளே வந்துட்டோம்.
இது அந்த ஒரு சீரியல் லைட் மாதிரி இருக்குல்ல, டாலா, அது வந்து மேலே போயிட்டு மேலேருந்து கீழே ஃப்ரீ ஃபால் பண்ணுவாங்க. அப்புறம் அது வந்து ராட்டனம், பெரிய ராட்டனம். அப்புறம் ஒரு பெண்டுலம் மாதிரி ஒன்று சுற்றுது, சீசா பெண்டுலம் மாதிரி. அப்புறம் இது வந்து இந்த கப் அண்ட் சாஸ், நம்ம ஊரில் கப் அண்ட் சாஸ் வச்சுட்டு சுற்றுவாங்கல்ல, அந்த ராட்டனம். அப்புறம் நிறைய இருக்குங்க கேம்ஸு அது இதுன்னு. பார்க்கலாமா? இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, பார்க்கலாம். ஒரு பையனை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, பார்க்கலாம் இருங்க. பாருங்க லிஃப்ட் ஆகுது பாருங்க. பாருங்க, ஐயோ அழகாக லிஃப்ட் ஆயிடுச்சு, மேலே போய்கிட்டே இருக்கு சுற்றி சுற்றி. Wow super. ராட்டனத்துலேயே டைப் டைப்பான ராட்டனம்னு வைங்களேன். சரி அப்படியே வாங்க உள்ள போகலாம். இன்னும் நிறைய இருக்கு காட்டுறதுக்கு. இங்கே பவுலிங்கு, ஸோ சின்ன பசங்களுக்கு. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, ஜீப் ரைடு. சேம் ராட்டனம் தான், எல்லாமே ராட்டனம் தான். இதோ இங்கே வந்து ஜீப் ரைடு, ஜீப்பில் போயிட்டு சுற்றுவாங்க. இதை பார்க்கலாம் வாங்க. இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
The ride is about to start.
இருங்க பார்க்கலாம். ஸ்டார்ட் ஆக போகுது. Wow, flying jeep, jeep fly ஆக போகுது பாருங்க. ஜீப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜீப் எல்லாம் ரோட்ல தான் ஓடும், இப்போ பாருங்க ஏர்ல ஓடுது. Seesaw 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 சீ. ஐயோ ஐயோ, பசங்கெல்லாம் கத்துறாங்க ஆ ஊன்னு. பெல்ட் போட்டிருக்காங்க, யாரும் விழுந்துடக்கூடாதுன்னு பெல்ட்டுக்காக போட்டிருக்காங்க. அங்கே ஒரு ராட்டனம் பாருங்க, அங்க பாருங்க பங்கி ஜம்ப் ஒரு பாருங்க, பெருசா பாருங்க, அங்க பாருங்க. Wow, free fall.
வாங்க, அங்கே ஒரு ராட்டனம் ரொம்ப ஸ்லோவாக சுற்றுது, அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. நெக்ஸ்ட் டைம் கிம்பிள் வாங்கிடுறேன். கிம்பிள் வாங்கி உங்களுக்கு ஷேக் இல்லாமல் எடுக்கிறேன். ஓ, இது குட்டி பசங்க, ரொம்ப குட்டி பசங்க ராட்டனம். ரொம்ப ஸ்பீடாக சுற்றினா அவங்க பயப்படுவாங்கல்ல, அதனால ஸ்லோவாக சுற்றுறாங்க குட்டி பசங்க. குட்டி பசங்க கூட அவங்க பாட்டி தாத்தாலாம் கூட உட்காந்துருக்காங்க, அம்மா அப்பாலாம் கூட. ஐ வாங்க, அங்கே ஏதோ டாய்ஸ் ட்விஸ்ட்னு ஒன்று இருக்குது, ஃப்ரீ ஃபால் பார்ப்போம். அங்கே ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
Ride is about to start. Please be seated and hold it properly and enjoy the ride.
ஐயோ பாருங்க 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 பசங்க. அதுக்கப்புறம் அங்கே பாருங்க, ஹவுஸ் ஆஃப் இயர்னு ஒன்று இருக்கு. நிறைய இருக்கு அட்ராக்ஷனு. அடுத்து ஒன்றுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. பாப்போம் இது என்னன்னு. ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. இதுவும் எல்லாம் சின்ன சின்ன பசங்க பயப்படாமல் உட்காந்துருக்காங்க.
If you'd like to go up, please push the bar.
பாப்பா பாருங்க. Wow, fly fly.
If you'd like to go up, please push the bar. Bar is on your hand, just push it, it will go higher. Push the bar to go higher.
அந்த கிளைடர் இருக்குல்ல, கிளைடர் மாதிரி அங்கே பாருங்க, அவங்க கிட்டே ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டன் அமுக்குனா அப்படியே அது மேலே போகுது. பட்டன் கொஞ்சம் பண்ணால் எல்லாம் கீழே வருது. வாவ், அங்கே பாருங்க. வாவ், சூப்பராக இருக்கு. வாவ், கிளைடர் மாதிரி சூப்பராக இருக்கு. டைம் போகிறதே தெரியல இங்கே, டைம் போய்கிட்டே இருக்கு. 4 மணிக்கு வந்தோம். சரி வாங்க அடுத்து போகலாம்.
The bar? Yes, push the bar to go higher.
கடைசியாக ஒரு வழியாக ஜெயிண்ட் வீலுக்கு வந்தாச்சு. பாருங்க இங்க ஜெயிண்ட் வீல். இங்கே எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 30 110ன்னு போட்டிருக்காங்க. 30 திரம் 110 திரமு. பாருங்க இந்த ஜெயிண்ட் வீல். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் சுற்றுது, ஸ்பீடாலாம் கிடையாது. அந்த பக்கம் பாருங்க ஒரு பெண்டுலம். அப்போ நம்ம பார்த்தோம்ல சேம்.
ஃபெஸ்டிவல் வீல் பாருங்க, ஏதோ கலர் கலராக லைட்டெல்லாம் போடுறாங்க, அழகாக இருக்குது. நீங்கள் துபாய்க்கு வந்தால் கண்டிப்பாக குளோபல் வில்லேஜ் நீங்கள் வரணும். அதுவும் இயர் எண்டு நவம்பர் டு ஏப்ரல் வரைக்கும் தான் இங்கே இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க என்ன டேட்டில் இருக்குன்னு. அங்கே ஒரு ரைடு பாருங்க. இந்த பெண்டுலம் தான் அப்போத்துலேருந்து ஆளுங்க கத்திக்கிட்டே இருக்காங்க. அதில் எப்படி தான் போகிறாங்களோ, ரொம்ப கஷ்டம். இங்கே வாங்க, இங்கே நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த கேம்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தண்ணி மாதிரி ஒரு கேம்ஸ் இருக்குது. இதில் என்ன என்ன பண்ணணும்? ஓ, ஒரு தவளை மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு பொம்மை. அந்த தவளையை இதில் வச்சு நீங்கள் இப்படி ட்ரிகர் பண்ணால் கரெக்டாக போய் அந்த தாமரை பூழை விழணும். தாமரை பூழை விழுந்தா உங்களுக்கு இந்த பொம்மை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நாங்கள் அப்படி தான் ஒரு பொம்மை ஜெயித்தோம். அது ஒரு வேற ஒரு கேமில். இங்கே பாருங்க, ரோலர் கோஸ்டர் எப்படி சுற்றுது. நாங்கள் ஒரு பொம்மை ஜெயித்தோம் ஒரு ரைடில். அந்த பொம்மையை நான் காட்டுறேன். இதுதான் அந்த பொம்மை. நல்லா இருக்கா? இங்கே இந்த டர்க்கி இதுக்குள்ளே வந்தோம். டர்க்கி கண்ட்ரிக்குள்ள இங்கே டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. டான்ஸ், அவங்க ஊரு டான்ஸ் இது பாருங்க. இந்த மாதிரி எல்லா கண்ட்ரி இதுக்குள்ளேயும் ஒரு ஏதாச்சும் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும் ப்ரோக்ராம். டான்ஸு, பாட்டு. ஒரு வழியாக இன்னைக்கு எல்லாம் சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. மணி ஆல்மோஸ்ட் நைட்டு 10 ஆயிடுச்சு. 4 மணிக்கு நம்ம வந்தோமா, இப்போ மணி 10 ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்க, நைட்டில் நல்லா கலர் கலர் லைட்டு போட்டு எப்படி அழகாக வச்சுருக்காங்க. நான் போன வீடியோ போனதுலேயே சொன்னேன், சரி ஓகே டாட்டா பாய் பாய்ன்னு. உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஒரு தடவை காமிக்கலான்னு தான். சரி பார்க்கலாங்களா நம்ம இதோட அடுத்த வீடியோவில். Okay bye.